ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சாரதா வந்து ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரனும் கங்காவும் சொல்கிறாங்க, டிக்கெட் வந்து புக் பண்ணல, எல்லா பொருளுமே நம்ம கடையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரன் வந்து சொல்கிறாரு, இந்த ஷூட்டிங்கில் வந்து நான் நல்லபடியாக வருவேன், அப்படி வரலன்னா நம்ம ஊருக்கே போயிடலாம், அது வரைக்கும் நம்ம இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதாவும் ஓகே சொல்கிறாங்க. சாரதா வந்து வீட்டு சாவியை வந்து குமரனை போய் கொடுக்க சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, நான் கொடுத்துட்டு வரேன், தாத்தா பாட்டி கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு 5 நிமிஷத்தில் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜய் வீட்டுக்குள்ள வராங்க. தாத்தா வந்து வந்துட்டியாம்மா காவேரி, நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி போய் விஜயை எழுப்புறாங்க, காவேரி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வராங்க. விஜய் வந்து காவேரியை பார்க்கறாரு, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. காவேரியை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, காவேரின்னு கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து மனசுக்குள்ள ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு, காவேரி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. காவேரி வந்து சொல்றாங்க, நான் சாவி கொடுத்துட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு போலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. காவேரி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இப்பயாச்சும் காவேரி என்னை விட்டு போகாதுன்னு சொல்லுங்க, நான் இங்கே இருந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. Thank you.